ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தில் உங்களோடு இணைந்து ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை தியானிப்பதற்கு கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே பவுலப்போஸ்தலன் இப்படி எழுதுகிறார்: என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அருமையானவர்களே, நான் சுருக்கமாக இதை உங்களுக்கு விளக்கி சொல்ல விரும்புகிறேன். இதில் உங்கள் குறைவை எல்லாம் என்கிற அந்த ஒரு வார்த்தை பாருங்க, நம்முடைய குறைவுகள் என்பதை அது குறிக்கிறது. அதை அப்படி விட்டுட்டு என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில நிறைவாக்குவார் என்பதாக இருக்கிற எல்லா வார்த்தைகளுமே ஆவிக்குரியவைகளாக இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த குறைவு என்கிற ஒரு காரியம் மாத்திரம் இந்த பூமிக்குரியதாக இருக்கிறது. சரி, நிறைவாக்கிடுவாரா அப்படி என்று ஒரு கேள்வி கேட்டால் நிறைவாக்குவார் என்று பவுல் சொல்கிறார். யார் நிறைவாக்குவார் எப்படி ஒரு கேள்வி கேட்டால் என் தேவன் நிறைவாக்குவார் என்று நாம் சொல்ல முடிகிறது. சரி, எந்த விதமாய் நிறைவாக்குவார் அப்படின்னா தமது ஐஸ்வர்யத்தின்படி என்று ஒரு விடை கிடைக்கிறது. யாருக்குள் அதை நிறைவாக்குவார்? கிறிஸ்துவுக்குள் அதை நிறைவாக்குவார் என்று நாம் அறிகிறோம். எங்கே என்று சொல்லக்கூடாது, எங்கிருந்து என்று நாம் அதை அர்த்தம் கொள்ள வேண்டும். அப்படியானால் அதற்குரிய விடை மகிமையிலிருந்து. அருமையானவர்களே, இது எல்லாமே ஆவிக்குரியவைகள், ஸ்பிரிச்சுவல். குறைவு மாத்திரம் இந்த பூமிக்குரியது. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வாக்குத்தத்தமானது பரலோகத்திலே நமக்கு ஆண்டவர் எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கப் போகிறார் என்பதாக மாத்திரம் அதை எடுத்துக்கொள்வாங்க. நல்லா யோசித்து நம்ம பார்க்கும் பொழுது ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அதாவது குறைவுகள் இந்த பூமியிலே தான் இருக்கும். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் தான் குறைவுகள் உண்டு. இந்த குறைவுகள் இப்படியே தான் இருக்கும். நீங்கள் பரலோகம் வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதாக ஒரு கூற்று இருக்குமானால் இந்த பூமிக்குரிய வாழ்க்கை முழுவதுமே நரகம் போல இருக்கும். ஆகவே நாம் விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும், விசுவாசிச்சா போதும். நீங்கள் ஒன்றையும் கேட்கவில்லை, கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி நான் உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இது ஆவிக்குரிய குறைகளை மாத்திரம் குறிக்கிறது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லாவற்றிற்குமே நம்முடைய குறைவுகள் ஆவிக்குரியதாக இருந்தாலும், பொருளாதாரத்திற்குரியதாக இருந்தாலும், சரீரத்தில் உள்ள குறைபாடுகளாக இருந்தாலும், நம்முடைய சூழ்நிலைகளில் குறைபாடுகள் இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் எல்லா குறைபாடுகளுக்கும் நாம் அவரைத்தான் கேட்கணும். யாரை கேட்க வேண்டும்? பிதாவாகிய தேவனிடத்துல தான் நம்ம கேட்கணும். சரி, அப்புறம் அதை யார் மூலமாக, யாருடைய பெயரில் அதை கேட்க வேண்டும்? நாம் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் தான் அதை நம்ம கேட்க வேண்டும். யாருடைய உதவியோடு நாம் அதை கேட்க வேண்டும்? பரிசுத்த ஆவியான உதவியோடு தான் அதை நம்ம கேட்க வேண்டும். இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த காலை வேளையில், இந்த மாதத்தின் துவக்கத்தில் நீங்கள் இந்த குறைவோடு தான் இந்த மாதத்தில் நீங்கள் கடந்து செல்ல வேண்டுமா? அல்லது மீதமுள்ள வாழ்க்கை முழுவதுமே குறைவோடு தான் நீங்கள் கடந்து செல்ல விரும்புகிறீர்களா? அல்லது உங்கள் குறைவுகளை எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவனிடத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு சொல்லிவிட்டு விசுவாசத்தோடு அவைகளை பெற்றுக்கொண்டு ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை வாழ விரும்புகிறீர்களா? நீங்கள் எப்படி விசுவாசிக்கிறீங்களோ அதன்படி தான் நடக்கப் போகிறது. ஆகவே உங்களுடைய குறைவுகள் என்ன? ஒருவேளை படிக்கிற பிள்ளைகள், சிறு பிள்ளைகளானாலும் பெரிய பிள்ளைகளானாலும் படிப்பில் சில நேரங்களிலே குறைவுபடுகிறார்கள். சில நேரங்களில் மனப்பாடம் பண்ண கஷ்டமாக இருக்குது, படிப்பதற்கு கஷ்டமாக இருக்கிறது, சூழ்நிலைகள் சரியில்லை என்றெல்லாம் பல படிப்பு சம்பந்தமான குறைவுகள் இருக்கிறதா? நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நம்முடைய ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஜெபிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். பணம், பொருளாதாரம் என்பதை விட நான் நேரடியாக பணம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். பணம் உங்களுக்கு குறைவாக இருக்கிறதை நீங்கள் பெரிதாக பேசி கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. பணமோ எல்லாவற்றுக்கும் உதவும் என்று ஆண்டவருக்கு தெரியும். ஆகவே பணம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் அதை தருகிறார். பவுலப்போஸ்தலன் கூட ஊழியத்திற்கான தர்ம பணத்தை சேகரிக்கும்படிக்கு அவன் அந்த சபைகளுக்குள்ளே அவன் பல முயற்சிகளை எடுத்து அதனாலே ஊழியங்களை நிறைவேற்றி சபைகளை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி தரித்திரமாய் இருக்கிறவர்களை உற்சாகப்படுத்தி விதமாய் பணத்தை சேகரிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த பணத்தை நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்கக்கூடாது என்று எந்த இடத்துலையும் சொல்லப்படவில்லை. ஆண்டவராலே பணத்தை கொடுக்க முடியும், எக்ஸ்ட்ராடினரியாக தர முடியும். நீ நாம் நினைக்கிற மாதிரியானது தான் செய்வார் என்று அல்ல. இப்போது டேக்ஸ் வசூலிக்கிறவர்கள் ஒரு விசை இயேசுவை இடத்துல வந்து அவருடைய சீஷர்களை பார்த்து கேட்குறாங்க, உங்கள் போதகர் வரி பணம் செலுத்துகிறது இல்லையா என்று சொல்லி கேட்கும் பொழுது பேதுரு உடனே ஓடி போய் ஆண்டவரிடத்தில் சொல்ல முன்பதாகவே ஆண்டவர் சொல்லிட்டார், நீ போய் கடலில் போய் ஒரு தூண்டில் போட்டு மீன் பிடித்து முதலாவது பிடிக்கிற மீனை வாயை திறந்து பார், அதில் ஒரு வெள்ளி பணம் இருக்கும், அதை எடுத்து கொண்டு வந்து அந்த டேக்ஸை உனக்காகவும் எனக்காகவும் சேர்த்து செலுத்திருன்னு ஒரு பணத்தை எங்கிருந்து வேண்டுமானாலும் அவர் கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியும். ஆகவே பணம் தேவையானால் தைரியமாக விசுவாசத்தோடு, ஆண்டவரே எனக்கு பணம் வேணும், எனக்கு வேண்டும் என்றால் நான் யாரிடத்துல போய் கேட்க முடியும்? பிள்ளைகள் பெற்றோரிடத்துல தான் கேட்பாங்க. அது மாதிரி நாம் நம்முடைய பரம பிதாவாகிய தேவனிடத்துல கேட்கணும், கூச்சப்படக்கூடாது, கொடுப்பார் என்று நம்ப வேண்டும். எப்படி வரும் என்றெல்லாம் நமக்கு அவசியமில்லை, எப்படி வேணுமானாலும் அது வரும், பயப்படாமல் இருக்க வேண்டும். வியாதிகள் என்கிற ஒரு குறைவு இருக்கிறதா? அந்த வியாதியோடையே வாழ பழகி கொள்ளுகிறது ஒன்று இருக்கிறது. இந்த வியாதியில கர்த்தர் எனக்கு சுகம் தருவார் என்று விசுவாசித்து இந்த அற்ப சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறது என்பது ஒன்று இருக்கிறது. அதை அந்த குறைவையும் அவர் நிறைவாக்குவார். அவர் ஒரு அற்புத சுகம் அளிக்கிறவர் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. சிலருக்கு பயம் குறைவாக இருக்கும். அந்த பயம் பயம் என்கிற குறைவு அவருடைய வாழ்க்கையில் அலைக்கழித்து கொண்டே இருக்கும். இந்த பயம் மாத்திரம் இல்லைன்னா அவங்க பெரிய நிலைமைக்குள்ளே வந்துடுவாங்க. பிசாசு ஒரு பயத்தின் ஆவியை கொடுத்து அவங்கள பிடிச்சு வச்சிருப்பான். நாளைக்கு என்ன நடக்குமோ என்ன இன்னும் தெரியாதே என்று சொல்லி தங்களுக்குள்ளே அவங்க மருவி கொண்டிருப்பாங்க. பயப்படாதிருங்கள் தான் என்று சொல்லுவது தான் நற்செய்தியே. நற்செய்தியினுடைய ஆரம்பமே பயப்படாதிருங்கள், அப்படிதான் ஆண்டவர் ஆரம்பிக்கிறார் பாருங்க. அடுத்து பாருங்க, ரட்சிப்பு. கணவன் ரட்சிக்கப்படவில்லை, மனைவி ரட்சிக்கப்படவில்லை, குடும்பத்தில் சிலர் ரட்சிக்கப்படவில்லை, நண்பர்கள் ரட்சிக்கப்படவில்லை, கிறிஸ்தவத்துக்கு எதிராக இருக்கிறவங்க ரட்சிக்கப்படவில்லை. இதெல்லாம் குறைவுகள். இந்த குறைவுகள் ரட்சிப்பு கர்த்தருடையது. அதை நம்ம அவரிடத்தில் விசுவாசமாய் கேட்க வேண்டும், ஜபிக்க வேண்டும். அவர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்வார் என்பதை நம்ம மறந்து போகக்கூடாது. அடிமைத்தனம் பாருங்க, இந்த உலகத்தில் வந்து ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் படைத்த பொழுது ஒருவருக்கு ஒருவர் அடிமையாய் படைக்கவில்லை. அவங்கள வந்து நல்ல ஒரு சுதந்திரமானவர்களாக தேவ பிள்ளைகளாக தான் படைத்திருந்தார். ஆதாம் ஏவாளை அடிமைத்தனத்துக்குள்ளே நடத்தவில்லை, ஏவாள் ஆதாமை அடிமைத்தனத்துக்குள்ளே நடத்த. அன்பினாலே தான் அவங்க செயல்பட்டாங்க, அன்போடு வாழ்ந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய அன்பினாலே தான் அந்த தவறை வந்து தொடர்ந்து செய்கிற சூழ்நிலை வந்தது. அந்த அன்பு அப்போது அடிமைத்தனம் அல்ல, இவங்க அந்த தவறு செய்ததுனால தான் அவங்க பிசாசுக்கு அடிமைகளாய் மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். இந்த அடிமைத்தனம் என்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைவு நம்முடைய வாழ்க்கையில். அது நீங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நிச்சயமாக ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் கேட்கணும், இந்த குறைவை நீக்குங்க ஆண்டவரே என்று சொல்லி. அடுத்து பாருங்க, ஒருவேளை ஆவிக்குரியவர்களை தான் இது குறிக்கிறது இந்த வசனம் என்று சொல்லுகிறவர்களாக இருந்தால், ஒருவேளை நீங்கள் வரங்களை கேட்கலாம். அதில் குறைவு இருக்கிறது, ஆண்டவரே எனக்கு நல்ல பூர்ணமான வரங்களை தாங்க, கனிகள் என்னுடைய வாழ்க்கையில் வேண்டும், எனக்கு ஆவியின் கனிகளை தாங்க என்று சொல்லி நாம் கேட்கலாம். இப்படியாக என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில நிறைவாக்குவார். கிறிஸ்தவத்தினுடைய முக்கியமான காரியமே, நாம் கேட்டுக்கொள்ளும் பொழுது, விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்து விடுகிறார், அதை தந்து விடுகிறார். நாம் விசுவாசத்தினாலே நம்ம அதை கேட்கணும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆகவே இந்த புதிய மாதத்தின் துவக்கத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளாகிய நீங்கள் ஒரு புதிய உற்சாகத்தோடு, புதிய விசுவாசத்தோடு, ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்கப் போகிறார்ங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் ஜபிக்கும் பொழுது விசுவாசமாக இருக்கணும். ஜபிச்சுட்டு பதறக்கூடாது. சிலர்லாம் மனித இயல்பு பாருங்கள், ஆண்டவரிடத்தில் ஜபித்தால் கூட ஜபித்து விட்டு புலம்பிக் கொண்டிருப்பாங்க. ஜபித்து விட்டு இன்னும் சிலர் ஜபிக்க வேண்டும் என்று விரும்புவாங்க. தங்களுடைய ஜெபம் பத்தாது என்பதை போல உணர்வாங்க. இதெல்லாம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கிறார்கள் என்பதை குறிக்கிறது. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு கப்பல் ஒன்று நடுக்கடலில் போய் கொண்டிருந்தது. அங்கே வந்து ஒரு திடீரென்று ஒரு பயங்கரமான ஒரு புயல் காற்று, கடல் கொந்தளிப்பு எல்லாம் வந்துருச்சு. அப்போது எல்லாரையும் வழக்கம் போல் கடைசி கட்டம் அப்படிங்கிறதுனால எல்லாரும் அவங்கவுங்க இஷ்ட தெய்வங்களை கும்பிட்டு கொள்ளுங்க, ஏதாவது ஒரு தெய்வம் நம்மளை காப்பாற்றட்டும் என்று சொல்லி ஃபோனில் சொல்லிட்டாங்க, மைக்கில் கேப்டன் சொல்லிட்டாரு. ஆனால் ஒருத்தர் மாத்திரம் வந்து க அந்த கப்பலினுடைய மேல் தளத்தில் உலாவி கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு ஒரு கப் கேப்டன் பார்க்குற, என்னடா வித்தியாசமான ஒரு மனிதன், எந்த அலைக்கழிப்பும் இல்லாமல் அமைதியாக வந்து வாக்கிங் போயிட்டுருக்கிறாருன்னு மேலே போய், என்ன நீர் கவலை இல்லையா உமக்கு, கப்பல் மூழ்க போகிறது என்று சொல்லி நாங்கள் கவலைப்படுகிறோம், ஏன் இப்படி இருக்கிறீங்க, நீங்கள் யார், கிறிஸ்தவரா, அப்படியானால் ஜெபிக்கலாமே என்று சொல்லி சொன்ன பொழுது அவர் சொன்னார், நான் ஜெபம் பண்ணிட்டு தான் நான் கப்பல் ஏறி இருக்கிறேன், நான் கர்த்தருடைய வேலையாகத்தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். அவர் என்னை அங்கே கொண்டு போய் என்னை அவர் நினைத்ததெல்லாம் செய்து முடித்து என் வாழ்க்கையில் அவர் என்னென்னலாம் என் மூலமாக செய்யணுமா செய்து முடித்தாதான் என்னை எடுத்துக்கொள்ளும். அதனால் எனக்கு பயம் இல்லை, இந்த கப்பல் மூழ்காது, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சொன்னார். அதன்படியே பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எல்லாம் வந்து அமர்ந்தது. அப்போ அந்த அலைக்கழிப்பு, அந்த கொந்தளிப்பு, அந்த பயம், அந்த வேதனை, அந்த கலக்கம் யாருக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் விசுவாசிக்க முடியாதவர்களுக்கு ஏற்படுகிறது. ஆண்டவரை பரிபூர்ணமாய் நம்ப முடியாதவர்களுக்கு தான் அது ஏற்படுகிறது. நீங்கள் ஒரு வேளை சொல்லலாம், நீங்கள் எளிதாய் சொல்லிடுவீங்க, ஆனால் அந்த கஷ்டத்தின் வழியாய் கடந்து போகிற எங்களுக்கு தானே இது தெரியும் என்று ஒரு சிலர் அப்படி பேசுவாங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேதம் அதை சொல்லுகிறது. அந்த அலைக்கழிப்பு நிற்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய விசுவாசம் பலப்பட வேண்டும். அது அப்படித்தான், அப்போனா தான் விசுவாசிக்கிறவன் பதறான் என்கிற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லியே பதறி கொண்டிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படியானால் நம்முடைய விசுவாசம் பலமுள்ளதாக இருக்க வேண்டுமானால் ஆண்டவர் நமக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அதை எத்தனை முறை சொன்னாலும் நம்ம அதை கற்றுக்கொள்கிறதில்லை. வேத வசனங்களை தியானித்து அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம்முடைய விசுவாசம் உறுதிப்படுகிறது. இது இதை மாற்றவே முடியாது. வேத வசனம் இல்லாமல் என்னுடைய விசுவாசத்தை நீங்கள் அதிகரிங்கன்னு நீங்கள் ஜபித்தால் கூட அதில் ஆண்டவர் வேதத்தை தியானம் பண்ணி படி என்று சொல்லி உங்களை ஒரு வேளை படிக்க வச்சிருவார். ஆகவே உங்கள் குறைவு எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அவைகள் நிறைவேற்றப்படும். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே தேவன் அவைகளை நிறைவேற்ற வல்லமையுடையவர். உங்கள் குறைவுகளை வந்து இந்த உலக ஐஸ்வர்யத்தை கணக்கிட்டு அவர் வந்து நிறைவேற்றுகிறவர் அல்ல. தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, தேவனுடைய ஐஸ்வர்யத்தின்படி, அவர் தான் ஐஸ்வர்ய சம்பன்னர். உலக வங்கி நமக்கு ஒருவேளை கடன் கொடுக்குமா? அல்லது நல்ல மேலை நாடுகள் ஏதாவது நமக்கு உதவி செய்வார்களா? அதை கொண்டு நம்முடைய குறைகளை நீக்கலாமா? பக்கத்து வீட்டில் இருக்கிற பணக்காரராக இருக்கிற அவர் நமக்கு ஏதாவது உதவி செய்வாரா? அல்லது இந்த அந்த சகோதரன் நல்ல பெரிய நல்ல விதமாக தெரிகிற அவர் நமக்கு உதவி செய்வாரா? இது வந்து கீழான நிலையில் உள்ள மனிதனை பார்க்கிற ஒரு சுவாபம். தேவனை பார்க்கிறவர்கள் வந்து தேவனுடைய ஐஸ்வர்யத்தின்படி நடத்தப்படுவார்கள். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஒருவேளை அந்த அனுபவம் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். இந்த நாளிலே அதை பிடித்து ஜெபம் செய்யுங்க. இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாய் நீங்கள் மாற்றுங்க. உங்கள் வாழ்க்கைக்குள்ளே இயேசுவை கொண்டு வாங்க.
தேவன் உங்களுடைய ஜெபங்களுக்கு செவி கொடுத்து அற்புதமாய் உங்களை வழி நடத்துவார். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வேத வசனத்தை நீங்கள் நல்ல கருத்தாக இன்னும் தியானித்து இதனுடைய உண்மைத்தன்மையை இன்னும் ஆழமாய் உணர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மாற வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த மாதம் முழுவதிலும் தேவன் உங்களோடு இருந்து உங்களை அற்புதமான நிலைமைக்கு கொண்டு வந்து ஆசீர்வாதமான நிலைக்கு கொண்டு வந்து உங்களை உயர்த்தட்டும் என்று சொல்லி நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.